வணக்கம். இன்னைக்கு nool_aatruppadaiயில் நம்ம பார்க்க போகிற புத்தகம் அச்சிசாக்குசாமா. இந்த புத்தகத்தோட ஆசிரியர் சேரன் செங்குட்டுவன். இது ஒரு ஜப்பானிய திகில் அறிவியல் புனைவு கதை. அச்சிசாக்குசாமா பேர் கேட்குறதுக்கே வினோதமாக இருக்குல்ல? இந்த பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அது என்னன்னா, அச்சிசாக்குசாமானா 8 அடி உயரமுள்ள பெண் அப்படின்னு அர்த்தம். 8 அடி உயரம், நீளமான முடி, அழகான முகம், கொடூரமான சிரிப்புன்னு அந்த பேயோட தோற்றம் இருக்கிறதா ஜப்பானியர்களோட பழங்கதைகள் குறிப்பிடுது. அச்சிசாக்குசாமாங்கிறது பழிவாங்கக்கூடிய ஓன்றியோ இனத்தை சேர்ந்த ஒரு ஆத்மா. இயல்பாகவே பேய் பயம் இருக்கவங்களுக்கு இந்த கதை நிச்சயமாக அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கதை மொத்தமும் ஜப்பானில் நடக்கிறதா அமைஞ்சிருக்கு. என்னதான் இந்த கதை ஜப்பானில் நடந்தாலும் இதனால் அதிகம் பாதிக்கப்படுறது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஜான் அப்படிங்கிறவன் தான். ஆமாம், ஜான் தான் இந்த கதையோட நாயகன். சின்ன வயசில் அச்சிசாக்குசாமா கிட்டேருந்து தப்பிச்ச ஜான் மறுபடியும் எப்படி அதுக்கிட்ட போய் சிக்கிக்கிறான், தன்னையும் தன்னை சேர்ந்தவங்களையும் காப்பாற்றிக்க அவன் என்னெல்லாம் முயற்சிகள் செய்கிறான், அதுக்கு அவனுக்கு யாரெல்லாம் உதவியாக இருக்காங்க அப்படிங்கிறத பல திருப்பங்கள், கற்பனைகள் மற்றும் அறிவியலை கலந்து சுவாரஸ்யமாக எழுதியிருக்காரு ஆசிரியர். நீங்கள் இந்த புக்கை படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த புக்கோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வாசிப்பை நேசிப்போம். நன்றி.